நேற்று யார் ப தவெக அலுவலகம் வந்து தலைவரை எல்லாம் சந்தித்து விட்டு சென்றது?
நாஞ்சில் சம்பத்,
அதற்கு முன்பு
பிரவீன் சக்கரவர்த்தி.
பிரவீன் சக்கரவர்த்தி காங்கிரசின் முக்கிய புள்ளி.
பிரவீன் சக்கரவர்த்தி முக்கிய புள்ளி. நான் பிரவீன் சக்கரவர்த்திக்கு காங்கிரஸ் தலைமையில் என்ன செல்வாக்கு என்பதையெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அப்போது நீங்களே நம்பியிருப்பீங்களா இல்லையான்னு தெரியல. இவருக்கு ஏதோ இவருக்கு பிடிக்கல போல இருக்கு, அதனால உருட்டுறாருன்னு நீங்கள் நினைத்து கூட இருக்கலாம். உங்களுக்கு இன்னைக்கு வெளியில் தெரியாத ஒரு விவகாரத்தை சொல்கிறேன். இந்த பிரவீன் சக்கரவர்த்தி தொடக்கம் முதலே தாவேக்காவோடு செல்ல வேண்டும் என்று நம்ம அண்ணன் ஆதவ் கேட்டுக்கொண்டதன் மூலமாக தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். இந்த பிரவீன் சக்கரவர்த்தியை அடுத்த பீடா வியாபாரியாக கொண்டு வந்து நிறுத்தியது ஆதவ். தொடர்ந்து நாம் பார்த்துருப்போம் செய்தி இல்லை, தினமலர் ஒரு காலம் வந்துக்கிட்டே இருக்குமா? ஸோ இதெல்லாம் காமிச்சு காமிச்சு பார்த்தீங்கல்ல, பேசிட்டாரு. அது என்னது ரகசிய பேச்சா?
ரகசிய குழுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
குழு. இது ஒரு ஆள் தான் அந்த குழு. ஸோ இவர் பேசியதை வைத்து தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்களுக்கே தெரியாமல் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி ஒரு டீம் அனுப்புது. அந்த டீம் வந்து விஜய் மற்றும் ஜான் ஆரோக்கிய சுவாமி, ஒரு மற்றவங்க இருந்தாங்களா என்னன்னு தெரியல, அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார்கள். பேச்சுவார்த்தை நடத்தின பிறகுதான் இவங்க தமிழக வெற்றி கழகம் அல்ல, தமாஸ் வெட்டி கழகம் அப்படின்ட்டு இவங்க சீரியஸாக கட்சி நடத்தல, தமாஸ்க்கு நடத்துகிறாங்க இவங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க.
அப்படி என்ன சார் உள்ள நடந்துச்சு?
இந்த எடப்பாடிட்டு போய் ரெண்டரை வருஷம் சிஎம் கேட்கலையா இப்படி பேசியிருப்பாங்க. அங்கேருந்து மேலிடத்துலேருந்து பார்வையாளர் வந்திருப்பாங்க, அவங்ககிட்ட ஏதாவது பிளாஸ்ட் பிளாஸ்ட் இருப்பாங்க. ஐ மீன் நான் சொல்ல வர்றது என்னென்னா, இவங்க அரசியலே இவங்களுக்கு தெரியலன்ட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த டீமு போய் டெல்லிக்கு ரிப்போர்ட் கொடுக்குது பஸ்ஸு, இவங்களையெல்லாம் நம்பி முச்சந்திக்கு போய் நின்றுவோம், திமுக விடவே விடாதீங்கன்னு சொன்னதன் அடிப்படையில் தான் வேக வேகமாக அதற்குள் பீகார் தேர்தல் அதெல்லாம் நடந்து முடித்து இந்த முயற்சிக்கு வந்திருக்கிறார். தமிழகத்துக்கான காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் யார்?
கிரீஷ் சோடங்கர்
கிரீஷ் சோடங்கர்.
அப்போ கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை யார் நடத்த முடியும்?
கிரீஷ் சோடங்கர்.
அந்த கிரீஷ் சோடங்கர், அந்த ஆல்வா என்றவர் ஒரு குழுவை அமைச்சு இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தையே தொடங்காத சமயத்தில் அந்த குழு வேக வேகமாக தமிழகம் வந்து திமுக தலைவரையும் அமைச்சர் பெருமக்களையும் சந்தித்து புழங்கிட்டு போயிட்டாங்க.
அண்ணன் தண்ணி புழங்கிட்டு போயிட்டாங்க.
இவங்க கூட தான் கூட்டணின்றதை சொல்லிட்டு போயிட்டாங்க. பிரவீன் சக்கரவர்த்தி என்ன ரோல்? பிரவீன் சக்கரவர்த்தியை கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக காங்கிரஸ் ஏதாவது நாமினேட் பண்ணியிருக்கா?
இந்த பிசி சொல்லிட்டாரு, அரசல் புரசல் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி அப்படின்னு.
அவருக்கு ஏதாவது ரோல் இருக்கான்னு நான் கேட்குறேன். அவர்ல இந்த காங்கிரஸில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் டேட்டா பிரிவோட தலைவராக திரு பிரவீன் சக்கரவர்த்தி இருக்கிறார். அவர் கூட்டணி தொடர்பாக ஏதாவது ரோல் இருக்கா? இதுவும் ஆதரவு இல்லை. வாங்க சரி வந்து இப்போ பார்த்துட்டாருன்னா பிரவீன் சக்கரவர்த்தியை போய் பார்த்து விட்டாரே, திமுக கூட்டணி வேண்டான்ற முடிவுக்கு வந்துருமா? இதை இன்னும் விஜய் நம்பிக்கிட்டு என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்காருன்னா அவருக்கு எந்த அளவுக்கு அரசியல் புரிதல் இருக்கு தெரியுதா?